அன்பான வணக்கத்தை தெரிவித்து இரண்டாம் அவர்களின் தமிழ் வளர்ச்சி மாநாட்டினை தொடங்கி வைத்து மலரை வெளியிட்டு தொடக்க உரையாற்ற இருக்கின்ற எங்களது பேராசிரியர் அமைச்சர் உரையாற்றங்கி உரையாற்றி வருகை தந்திருக்கின்ற அமைச்சர்கள் மக்கள் அந்தபதி அவர்களே மஸ்தான் அவர்களே இங்கே சம்பத் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொள்கின்ற சான்றோபர்களுக்கும் ஐயா டாக்டர் பி சந்தா அவர்களே டாக்டர் பிஜி சந்தோஷ் அவர்களே முனைவர் ராஜேகன் நிறைவாக நன்றி வந்திருக்கின்ற முனைவர் மா மகேஸ்வரி உள்ளிட்ட தலைமுறை அரட்டை அமைந்திருக்கின்ற மேலாள் துறை அமைந்த முனைவர் அவர்களுக்கும் மேலிருக்கின்ற சான்றோர்களுக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து வங்கி தந்திருக்கின்ற சான்றோபுடிகளுக்கும் இப்போது சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர்கள் இளைய நபர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்திற்கு சார்ந்த குறிப்பாக என்னுடைய நிகழ்வு என்பது நாளை இருந்தது இருந்தாலும் எதுவும் தமிழ் முந்தும் அந்த தமிழுக்கு நீ முந்து என்கின்ற வகையில் இன்றைக்கு நான் வந்திருக்கேன் நேரத்தை எடுத்துக்கிறது வந்து அது முறையாக இருக்காது ஏன்னால் நாளை என்னுடைய நேரம் என்று சொல்லும் இன்றைக்கு பல சான்ற பெண் மக்கள் உரையாற்ற இருக்கின்றார்கள் கல்வி நிறுவனங்களில் தமிழ் என்கின்ற வகையில் என்று சொல்லும் பொழுது வரும் மொத்த கலைஞர்கள் அவர்கள் என்னென்ன செய்திருக்கின்றார் தமிழ் வழியில் நீ படிக்கிற அப்படின்னா பத்தாம் வகுப்பு பதினெண்டாம் வகுப்பு பொது தேர்வுக்கு கட்டணத்தில் இருந்து உனக்கு விளக்களிக்கப்படுகிறேன் என்று முதன்மை கலைஞர்கள் சொல்லியிருக்கின்றார் அதே முதலமைச்சர் கலைஞரவர்கள் தான் நம்மளுடைய அரசு பணிகள் சேர வேண்டும் என்று சொன்னார் குறிப்பிட்ட பணிகளில் அவர்கள் சேர வேண்டும் என்று சொன்னார் தகுதி வாய்ந்த அந்த பள்ளி படிப்பு தேவை அதோடு சேர்ந்து நீ தமிழ் வழியில் படித்தாய் என்று சொன்னால் இருபது சதவீதம் மணக்கெண்டு தனியாக ஒரு ரிசர்வேஷன் உண்டு என்று சொன்னவர் முதல் கலைஞரவர்கள் அதே ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களும் தமிழ் தாய் வாழ்த்தை நீங்கள் பாட வேண்டும் என்று மனோமணியத்துடைய சுந்தரனுடைய அந்த தமிழ் தாய் வாழ்த்து இருக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு தமிழ் கலைஞர் அவருடைய வழியில் இன்றைக்கு மாநிலத்துடைய பாடலாக தமிழ் தாய் வாழ்த்தை நம்முடைய நீராறு கடலோரத்தை அறிவித்தவர் யார் என்று சொன்னால் இன்றைக்கு நம்முடைய மாண்பு பேர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இப்படி தமிழ் என்று வரும்பொழுது தொடர்ந்து அதை எந்த அளவுக்கு நாம் குறிப்பாக இங்கே சொன்னது போல மாணவர்கள் பள்ளியிலிருந்து போற்றுகின்ற விதமாக திறனறி தேர்வு தமிழ் இலக்கிய திறனறி தேர்வு என்கிற ஒரு தேர்வை நடத்தி அதிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களை தேர்வு செய்து இரண்டு ஆண்டுகளுக்கு மாதம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கின அந்த திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்றார் இப்படி தமிழ் சார்ந்த நாங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் செய்கின்ற அதே வேளையில் இன்றைக்கு மொழிபெயர்ப்பு முத்தமிழியின் மொழிபெயர்ப்பு என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக இன்னைக்கு பல அது அறிவியல் சார்ந்து அது மருத்துவம் சார்ந்து பல புத்தகங்கள் வருகிறது என்று சொன்னோம் அதை மொழிபெயர்க்கின்றோம் தமிழ் சார்ந்து மொழிபெயர்க்கின்றோம் வடநாட்டை சார்ந்த நானும் மொழிபெயர்ப்பு செய்கிறோம் என்னுடைய மொழியில் என்று சொல்லும் பொழுது உதாரணத்துக்கு அநாட்டாமி என்று சொன்னால் அது இந்தியில் அநாட்டாமி என்றுதான் வருகின்றது ஆனால் நம்முடைய தமிழ் மொழியில் அது உடல்பூறு என்கின்ற அளவுக்கு அதை நாம் செம்மைப்படுத்தி நாம் இன்னைக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் மொழிபெயர்ப்பு என்று வரும்பொழுது வெளிநாட்டில் இருக்கின்ற பல மொழிகளுக்கு நம்முடைய தமிழ் மொழியை மொழிபெயர்ப்பு என்று இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிராண்ட் அதுக்கென்று டிரான்ஸ்லேஷன் கிராண்ட் என்கின்ற அளவுக்கு மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்த ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒவ்வொரு ஆண்டும் சிஐபிஎஃப் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டு நம்முடைய சென்னை இன்டர்நேஷ்னல் புக் என்று சொல்லக்கூடிய பன்னாட்டை சாதனைகின்றவர்கள் தான் இங்கே கிடைக்கிறோம் ஏதாவது நாற்பத்தி ஐந்து நாடுகளை சாதனைகளை நாம் அழைத்து இங்கே வர சொல்லி எங்களுடைய தமிழ் மொழியுடைய பெருமை எடுத்து சொல்கிறோம் இதை மொழிபெயர்ப்பதற்கு உங்களுடைய நாட்டு உங்களுடைய மொழியை இதை மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் உங்களுக்கு நேற்று தரோம் நீங்கள் கோலப்பட வேணாம் எங்களுடைய நல்ல தமிழ் இலக்கியங்களை நீங்கள் உங்களுடைய மொழியை நீங்கள் அதை மொழிபெயர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அதையும் செய்து கொண்டு ஏறத்தாழ எண்ணூத்தி ஐம்பது புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வெளிநாட்டில் இருக்கின்ற நாடுகளோடு நாம் இன்றைக்கு கையெழுத்திட்டிருக்கோம் என்று சொன்னால் இது நம்முடைய தமிழ் மொழியை வெறும் தமிழ்நாட்டை சார்ந்த நாம் மட்டும் பெருமை பேசினா பார்த்தா தமிழ் மொழியை பெருமை உலகம் கொண்டு செல்கின்ற மொழி இன்றைக்கு அதையும் நாம் செய்து கொண்டிருக்கோம் வெரி ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் வெறும் சென்னையில் மட்டுமே நடந்த புத்தக திருவிழா இருக்கின்ற அதை இருக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் கொண்டு செல்ல வேண்டும் அதில் தமிழ் மொழியை நாம் அங்கப்படுத்த வேண்டும் அதை நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கோம் என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ் மொழியை கல்வி நம்ம சார்ந்து குறிப்பாக இன்றைக்கு தேசிய நூலகத்தினால் இன்றைக்கு இந்த போன்ற நிகழ்ச்சியை கலந்து கொள்வதை எனக்கு பெருமை ஏனென்றால் இன்னைக்கு பல நூலகங்கள் நூலக கட்டிடங்களை கட்டியிருக்கிறோம் முத்தரமிழியல் கலைஞருடைய பெயரில் மதுரையில் ஒரு மிகப்பெரிய நூற்றாண்டு நூலகத்தை நாங்கள் தொடங்கி எதிர்கொள்கிறோம் இங்கே முத்தமிழிய கலைஞரவர்களால் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தை இங்கே அது வலியுறுக்கப்பட்டிருக்கின்றது ஆக இதில் தமிழ் மொழி கெண்டிருக்கின்ற அந்த ஒவ்வொரு நிலையிலும் அதை எப்படி நாங்கள் கொண்டு செல்கின்றோம் என்பதை பல்வேறு திட்டங்கள் மூலமாக பல்வேறு போட்டிகள் மூலமாக இன்றைக்கு தமிழை நாங்கள் கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த விதத்தில் தான் இங்கே பேசிய அவர்கள் சொன்னது போல தனியார் மொழியை சார்ந்த அதுவும் முதலமைச்சர் கலைஞர் தான் கொண்டு வராது தமிழ் கல்வி கட்டாய பாடமாக இருக்க வேண்டும் என்ற வகையிலே தனியார் முறையில் ஒன்னாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் அது இருக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு அதையும் நாங்கள் சாத்தியப்படுத்திருக்கிறோம் அது மட்டுமல்ல சிபிஎஸ்இ சாத்திருக்கின்ற ஆசிரியர் ஏற்ற ஒரு பத்தாயிரம் பள்ளிக்கூடம் பொருட்கள் இருக்குது என்று சொன்னால் இருபத்தி ஐயாயிரம் ஆசிரியர்களுக்கு தமிழ் ஆசிரியர்களுக்கு புத்தாக்க பயிற்சியை வழங்கிய ஒரே நம்முடைய அரசு என்று சொன்னால் நம்முடைய திராவிட மாடல் அரசு தான் வரைக்கும் அரசு பள்ளியை சாதனைக்கிற டீச்சர்ஸ் தான் நாங்கள் பயிற்சி வாய்ந்திருந்தோம் இன்றைக்கு தனியார் பள்ளியை சாதனைக்கின்ற தமிழ் ஆசிரியர்களுக்கும் புத்தாக்க பயிற்சி நான் வழங்கியிருக்கோம் என்று சொல்லும்போது தமிழ் மொழிக்கான முக்கியத்துவத்தை வழங்கக்கூடிய அரசாங்கமாக நம்முடைய அரசாங்கம் இருந்து கொண்டுக்கிட்டு இன்னும் நீங்கள் இது போன்ற மாநாடு நடத்தும் பொழுது நீங்கள் தருகின்ற ஆலோசனை பேராசிரியர் என்ன வந்து ஏன்னா பல நேரங்களில் எங்களை வழிநாட்டுறது அதுதான் என்ன முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அவர்கள் தான் ஒவ்வொன்றையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல தான் நீதி கட்சி காலத்துல தமிழ் மொழிக்கு செம்மொழிகள் அந்தஸ்து வர வேண்டும் என்று அன்னைக்கு அதை தொண்ணூறு ஆண்டுகள் கழித்து முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் அதுக்கான அந்த மொழிக்கான அந்த அந்தஸ்தை பெற்றுத்தந்தார் என்று சொன்ன பொழுது அப்படிப்பட்ட கலைஞர் வாழ்ந்த தமிழ்நாட்டில் நாமும் வாழ்கின்றோம் என்ற பெருமையோடு தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது இப்படி இன்னும் தமிழ் மொழியை பத்தி சொன்னோம் சொல்லிக்கிட்டே போகலாம் இன்னும் சான்றோர் பெருமக்களாம் உரையாற்றி இருக்கிறார்கள் ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டு நாட்களில் நீங்கள் தருகின்ற இன்னும் மூன்று நாட்களாக நடைபெறுது என்று நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் என்னென்ன ஆலோசனைகள்லாம் வழங்குகிறீர்களோ கண்டிப்பாக அதை உள்வாங்கி கொண்டு அதை எங்களுடைய கல்வி நிறுவனங்களில் அது பள்ளி கல்வி என்று வரும்போது அதை எப்படியெல்லாம் கொண்டு செல்லலாம் என்கின்ற அந்த பாங்கினை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இன்னும் தமிழ் மொழியை உயர்த்தி பிடிக்கின்ற பணியில் நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மேலே இருக்கின்ற சான்ற பெருமக்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரை நிறைவு செய்கிறேன் நன்றி